Hi friends, welcome to social team Padhu channel. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழைலாம் விட்டுருச்சு இல்லையா? ஆமாங்க, மழைக்காலம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சு பனிக்காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ணாமலை தீபம் ஏற்றுனீங்களா? எல்லோரும் நிறைய படையல் போட்டிருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மீத்தி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பீங்க. அப்படி மீந்ததெல்லாம் வந்து நம்ம பசங்க சாப்பிடாது, நம்மளுக்கும் தூர கொட்டுறதுக்கு மனசு வராது. சரி, அது வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் கூட விற்கிற விலைவாசிக்கு தூர கொட்ட முடியாது இல்லையா? ஸோ அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மீந்ததை வச்சு அடுத்த நாள் நம்ம என்ன மாதிரி டிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். சுண்டல் மீந்திருந்தது நம்ம வீட்டில், அதை அப்படியே நம்ம வந்து குருமா செஞ்சாச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி போட்டுட்டு, இஞ்சி பூண்டு போட்டுட்டு, தேங்காய் கொஞ்சமாக வந்து பச்சை மிளகா, சோம்பு, முந்திரி இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லை உடச்சக்கடல இல்லை கசகசா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெந்துட்டுருக்கிற அந்த தக்காளி வெங்காயம் அந்த சுண்டல் அதில் இதை அரைச்சி கொட்டினதை கொட்டினிங்கன்னா சூப்பரான குருமா ரெடி. கொஞ்சோண்டு காரக்குழம்பு மீந்திருந்தது. இதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் மீந்திருந்தது, கொஞ்சம் சுண்டலும் மீந்திருந்தது. அதுக்கப்புறம் வடை ஒரு மூணு வடை அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். நைட்டு எட்டு மணிக்கு மேலே தான் சுட்டேன் சாமிக்குன்னு. அந்த மூணு வடை அப்படியே இருந்தது. இது சாம்பார், அப்புறம் அது கொஞ்சம் இருந்தது. பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சது கொஞ்சம் அப்படியே வச்சுருந்தேன். ஒயிட் ரைஸ் கொஞ்சம் மீந்துருச்சு. இது வந்து திருவண்ணாமலை தீபத்துக்கு நைட்டு நம்ம வீட்டில் படைச்சது. ஸோ இன்றைக்கி இதை நம்ம என்ன பண்ணலாம் காலையில் அப்படின்னு நான் யோசிக்கும்போது, அந்த காலத்தில் அடுப்பு இருக்குமா, அடுப்பில் என்ன பண்ணுவாங்களாம், ஒரு சட்டியை வச்சுட்டு இந்த மாதிரி மீந்தது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு சூப்பரான ஒரு குழம்பா ஆக்கிடுவாங்களாம். அதுக்கு பேரே வந்து சுண்டை குழம்புன்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வந்து எங்கள் மாமியார் அடிக்கடி செய்வாங்க இந்த குழம்ப. ஸோ அந்த சுண்டை குழம்பு தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். நான் அடுப்பு பற்ற வைக்கல, மண் சட்டி போடலை. அதுக்கு பதிலாக நல்ல ஒரு இரும்பு கடாய், இண்டோலியம் கடாய், நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய கடாயை வச்சுக்கிட்டாச்சு. அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, சீரகம், வெந்தயம் இதை நம்ம வந்து தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளிச்சாச்சு. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டேங்க. இது நல்லா பொரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சுண்டை குழம்பு. இந்த சுண்டை குழம்ப நம்ம இட்லி, தோசை, சாப்பாடு, பழைய சாதம் எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். ஸோ சுண்டலை பாதி குருமா வச்சுட்டேன். மீதி ஒரு பிடி சுண்டலை எடுத்து வச்சு அதை முதல்ல இந்த பொரிஞ்சிட்ருக்கிற கருவேப்பிலை, கடுகு தாளிச்சோம் இல்லைங்களா, அதில் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கிட்டேன் அந்த சுண்டலை. இது எல்லாமே வந்து நைட்டு ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு செஞ்சதுனால அடுத்த நாள் காலையில் கெடுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு ஃப்ரிட்ஜில் தான் நம்ம வச்சுருக்கோம், அதனால் கெடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு சாப்ஸ் பண்ணியிருந்தேன் முதல் நாள். ஸோ அதையும் எடுத்து இதில் போட்டுட்டு நல்லா ரெண்டு கலரு கிளறியாச்சு. பாருங்கள், இந்த கருவேப்பிலை, சுண்டல், அதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கு சாப்ஸ், இதையும் ஒரு பெரட்டு பெரட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சூடாக ஆரம்பிச்சுது. இப்போது இதில் நம்ம வந்து சாம்பாரை விட்டுக்கிட்டாச்சு. இதை பாருங்கள், இந்த சாம்பார் வந்து நேற்று ராத்திரி வச்சது சாம்பார், அது அப்படியே இருக்குது. நம்ம வீட்டில் புளி கொஞ்சம் விடுவோம் சாம்பாருக்கு. காய் போட்ட சாம்பார் அப்படிங்கிறதுனால சாம்பார் எப்படி வைப்போம்னா, பருப்பு வேக வச்சுட்டு காயெல்லாம் வதங்கின பிறகு பொடியெல்லாம் போட்டு அந்த காய் நல்லா வெந்த பிறகு பருப்பை கொட்டி அது கூடயே புளி தண்ணியும் கரைச்சி ஊற்றி செய்வோம். அதனால் புளி கொஞ்சம் இருக்கும். ஸோ அதை ஊற்றி சாம்பாரும் ஊற்றியாச்சு. இது பாருங்கள், இப்போ எப்படி வந்து நல்ல ஒரு மாதிரி திக்கான ஒரு இதுவாக வருது பாருங்கள். அந்த குழம்பு ஸ்ட்ரக்சர் வர ஆரம்பிச்சிருச்சு. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இது கொதிக்கும்போது இது கூட நம்ம காரக்குழம்பையும் ஊற்றியாச்சு. இப்போ வடை இருந்தது பார்த்திங்களா, இந்த வடையும் நம்ம பிச்சு போட்டுடலாம். காரக்குழம்பு வந்து சின்ன வெங்காயம்லாம் போட்டு வச்சுருந்தேன் அந்த காரக்குழம்பு. ஸோ வடையும் பிச்சு இதில் போட்டுடலாம் அப்படின்ட்டு பிச்சு போட்டு நல்லா ஒரு கொதி கொதித்த உடனே வ உளுந்து வடை அதையும் போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். இந்த குழம்புக்கு பேர் தாங்க சுண்டை குழம்பு. வடையை போட்ட உடனே ஒரு ஸ்மெல்லு வந்துச்சு பாருங்கள், அப்படி ஒரு வாசனை. காரக்குழம்பு, அதுக்கப்புறம் அந்த சாம்பார், உருளைக்கிழங்கு, சுண்டல், வடை, இது எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்த உடனே அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சாச்சு. ஏன்னா அந்த உளுந்து வடை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இது ஒரு கிரேவி மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். கொத்தமல்லியை தூவி இறக்கிக்கலாம். ஸோ இந்த குழம்புக்கு பேர் சுண்டை குழம்பு. சுட சுட நம்ம சாதம் போட்டுக்கிட்டு அந்த சாதத்தில் இதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மொத்தமாக பிசையாமல் ஓரமாக பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உருண்டை உருண்டையாக டேஸ்ட்டு வேறு லெவல். இது பாருங்கள், இந்த கடாயில் அப்படியே இருக்குது. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சுக்கலாம். ஏன்னா கடாயிலே இருக்க அந்த ஹீட்லேயே இன்னும் திக்காகிடும். அதனால் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. அடுத்தது கடாய் சோறு. கடாய் சோறு சாப்பிட்ருக்கீங்களா? இப்போ பாருங்கள், நான் சாப்பிட போகிறேன். கடாய் சோறு வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஒட்டை வழிக்கக்கூடாதுன்னுவாங்க. ஆனால் டேஸ்ட்டு அப்படின்றது வந்து நம்ம கடாய் சோறு சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ பாதி வடித்து வச்சுட்டு கொஞ்சோண்டு கடாயில் வந்து மீத்தி வச்சுட்டேன். பாருங்கள், சாதம் எடுத்து இதில் போட்டு இப்போது நம்ம வந்து நல்லா பெரட்டி சாப்பிட போகிறோம். பழைய சாதம் கொஞ்சம் மீந்து இருந்தது, அதில் வந்து நம்ம வந்து புளி தண்ணியை வந்து கரைச்சி ஊற்றி இது பண்ணலாம். உப்பு மஞ்சள் பொடி போட்டு புளி தண்ணியை கரைச்சி அதை வந்து புளி சாதம் மாதிரி நம்ம எப்போதும் தாளிக்கிற மாதிரி தாளிச்சிடலாம். ஸோ சூப்பரான ஒரு சுண்டை குழம்பு. அந்த சுண்டை குழம்புக்கு வந்து இதெல்லாம் போட்டு பரட்டி கடாயிலையும் சாப்பிட்டாச்சு. ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் போய் பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வேறு என்ன மாதிரி ரெசிபி வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லிங்க்கை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ குருமாவும் சுண்டை குழம்பும் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Bye friends.